குறிப்பிட்டு அழைத்து கொண்டிருக்கிறோம் நம்பர் அரவிந்த் அருப்பட்டு வர்றேன் முஸ்லீம் நண்பரை பற்றி நிறையா பழகிருக்கேன் உண்மைக்கு வந்து நல்லா பழகுவாங்க அது எனக்கு தெரியும் தொப்புள் குடி உறவுன்னு சொன்னீங்க அந்த தொப்புள் குடி உறவு வந்து இறக்கும் போது வந்து உங்கள்கிட்ட தர்கா தாண்டி போகும்போது தாரத்தப்ப இந்து மதத்துலேருந்து தாரத்தப்பட்டியோட தான் போவாங்க அது வந்து இந்து மதத்தை சார்ந்தது புரியல கொட்டடிக்கிறதா கொட்டடிக்கிறது அம்மா பள்ளிவாசலை கடந்து கடந்து செல்லும் போது மட்டும் யாரும் அடிக்க மாட்டாங்க அது எதுக்காக அண்ணன் ஒரு சமூக ரீதியான பல இடங்களில் பிரச்சனைகளை தோற்று வைத்திருக்கிற நமக்கு இடையில இணக்கம் உருவாகணும்னா இந்த பிரச்சனைகள்லாம் பேசப்படும் அப்போ தான் இந்த சமூக பிரச்சனைகள் ஒழிந்து ஒரு மனிதனையும் வளரும் நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேட்குறாங்கன்னா பள்ளிவாசலையும் முஸ்லீம்கள் வசிக்கிற பகுதிகளையும் கடந்து செல்லும் பொழுது நாங்கள் இறந்த சடலத்தை தூக்கிட்டு போனால் கொட்டடிச்சுட்டு பாட்டு படிச்சிட்டு போகிறோம் உங்கள் ஏரியாக்குள்ளே வரும்போது செய்யக்கூடாதுங்கிறாங்களே இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இந்த கொட்டடிக்கிற கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ விதங்கள்ல கொட்டடித்து ஆட்டு பா பாடி இது மாதிரியான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது பல வருடங்களாக இந்து மத சமூக அடிப்படையில் உண்டான செயல்பாடுகள் முஸ்லீம்கள் வசிக்கிற பகுதிகளெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது ஆனால் சமீப காலமாக கொஞ்ச நாட்களாக இந்த ஊர்வலம் போகிறோம் என்ற பெயரில் முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் உரசலை உண்டாக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டுருச்சு விரும்பியோ விரும்பாமலோ ஏற்படுத்தணும் சண்டைகளை உருவாக்கணும் என்று சொல்லிய வலுக்கட்டாயமாக நாங்கள் இந்த வீதி வழியாக சார்ந்தவர்கள் அடம் பிடிச்சு முஸ்லிம்களுடைய பகுதியில் கிராஸ் பண்ணி போவோம் என்று போக வச்சு கடைசியில அனுமதி கொடுத்து போக விட்டா என்ன ஆயிடுச்சு தெரியுமா நாட்டில் பல ஊர்களில் கலவரங்கள் முத்துப்பேட்டையில் கலவரம் திண்டுக்கல்லில் கலவரம் நாட்டில் பல ஊர்களில் இந்த விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கோங்களேன் விநாயகர் சதுர்த்தியை மையப்படுத்தி அதில் தான் ஊர்வலம் ஆரம்பமானது அதுக்கு முந்தைய எவ்வளோ ஊர்வலம் இருந்துச்சு அந்த ஊர்வலத்தில் பஞ்சாயத்தே வரலை அவங்க விசாரம் போய்கிட்டு இருப்பாங்க இவங்க பள்ளிவாசலில் தொழுதுகிட்டு இருப்பாங்க ஒருவேளை பள்ளிவாசலில் தொழுகை நடந்து கொண்டு இருக்குமானால் தொழுகைக்குரிய நேரமாக இருந்தால் கடந்து செல்லக்கூடிய இந்துக்கள் என்ன செய்வாங்க அவங்களே அவங்களே தடுத்துருவாங்க அங்கே இருக்கிற பெரியவங்க இருப்பாங்களே அப்போ அவங்க வழிபட்டு இருக்கிறாங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களே தடுத்து ஒரு ஒரு பத்து அடி இருபது அடி கடந்து போனதுக்கு பிறகு மீண்டும் தங்களுடைய அந்த கொட்டடிக்கிற கலாச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டு போய்கிட்டு இருப்பாங்க இது தடுக்க வேண்டிய தேவை எங்க வந்துச்சுன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பிறகுதான் அது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் உருவெடுக்கவே இல்லை அது மாதிரி ஊர்வலத்தை விட்டதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா முஸ்லீம் பகுதியை கிராஸ் பண்ணி போகும்போது அது வரைக்கும் இல்லாத அளவிற்கு வேறு வேறு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள் உதாரணமா பத்து பைசா முறுக்கு பள்ளி வாசலன் திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டைங்கிற ஊர்ல விநாயகர் சதுர்த்தியில கலவரம் ஏற்படுகிறது கலவரத்திற்கான பின்னணி தான் அது வரைக்கும் வேற என்ன சொல்லி கோஷமிட்டு கொண்டு வந்தவர்கள் பள்ளிவாசலை கிராஸ் பண்ணும் போது பள்ளி வாசகத்தை கேட்டா அதை எல்லாரும் ஜீரணிப்பாங்கன்னு சொல்ல இயலுமா எல்லாருமே அறிவுபூர்வமா அணுகி எல்லாம் அதுக்கு பதில் கொடுத்து ஏன் பா இப்படி என்ன நம்மை மாதிரி அறிவுபூர்வமான தளத்தில் எல்லாரும் இயங்க மாட்டாங்க சில பேர் உணர்ச்சி வசப்படக்கூடிய பத்து பேர் இருக்கத்தான் செய்வாங்க அவங்க உணர்ச்சி என்னடா என்ன எங்க பள்ளிவாசலை பத்தி சொல்றேன் எது நீ நொறுக்கிருவியா நொறுக்கு பார்க்கலாம் இங்க இருந்து கல்ல விட அங்க இருந்து கல்ல விட பெரிய கலவரமாகி ஆகி நாடே ரணகலப்பட்டுச்சு இது மாதிரி நிறைய சொற்கள் கெட்ட கெட்ட வார்த்தைகள் முஸ்லீம் பெண்களை எல்லாம் கேவலப்படுத்துற மாதிரி துளுக்கனை வெட்டு துளுக்கச்சியை கட்டு முஸ்லீம்களை துளுக்கன்ற வார்த்தையில சொல்லுவாங்க தானே இது மாதிரி வார்த்தையை சொன்ன உடனே முஸ்லீம் இளைஞர்கள் மத்தியில் கொந்தளிப்பு இப்படி ஆங்காங்க பல்வேறு ஊர்களில் இந்த வழிபாட்டுக்காக செய்யக்கூடிய ஊர்வலத்தின் பெயரால் என்னைக்கு பிரச்சனைகள் உருவெடுக்க ஆரம்பிச்சதோ அன்னைக்கு தான் இந்த ஊர்வலத்தை உள்ள வராதிங்க இருக்கீங்க அப்படியே வந்தாலும் மௌனமா போங்க அதுக்காக நிறைய ஏற்பாடுகள் போலீஸ் பந்தோபஸ்து விநாயகர் சதுர்த்திக்கு போடுற அளவுக்கு வேற எந்த திருவிழாவுக்காவது போலீஸ் பந்தோபஸ்து நீங்க மதுரையில் எவ்வளவு பெரிய பெரிய தான் எல்லாம் மீனாட்சி கோவில் அந்த நிகழ்ச்சியில பாக்கிறேன் லட்சக்கணக்கான மக்கள் குழும்புறாங்களே அவங்க குடும்பக்கூடிய பள்ளிவாசல்கள் காவிரி பல பள்ளிவாசல் இருக்கு காவிரி ஆத்தங்கரையில லட்சக்கணக்கான இந்துக்கள் கூடுறாங்க அங்க எல்லாம் போடாத பந்தோபஸ்த இருபது பேர் முப்பது பேர் செல்லக்கூடிய ஊர்வலத்திற்கு போடப்படுகிறது என்ன காரணம் இதுதான் காரணம் தேவையற்ற கோஷங்களை போட்டுறாங்க உணர்ச்சிகளை தூண்டிருவாங்க அப்படின்ற இந்த பிரச்சனை உருவெடுத்ததுக்கு பிறகுதான் வேணாம் நமக்கு இடையில இருக்கிற நல்லெணக்கம் கெட்டுறேன் வேண்டாம் நீங்க பத்து பேர் வர்றீங்க நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க உங்களை எவனோ ஒருத்தன் கேடு கட்டவன் சமூகத்தினுடைய மீது சண்டைகளை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டு யாரோ ஒருத்தர் இது மாதிரி கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டா நேத்தைக்கு இருந்த உறவு கெட்டு போயிடக்கூடாது அதனால தேவையில்லை இதுதான் காரணமே தவிர வேறு உங்களுடைய சடங்குகளை தடுப்பதோ எங்கள் தெருவுக்குள்ள வந்துட்டா எங்க தெருவு அசுத்தப்பட்டுரும் நினைக்கவே மாட்டோம் இந்த அசுத்தப்படக்கூடிய சிந்தனை கூட உங்கள்கிட்ட கூட உண்டு இந்து சமூகத்தில் கூட செத்த வீட்டுக்கு போயிட்டு பெரிய காரத்துக்கு போயிட்டு வந்தா குளிக்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது இப்படி எல்லாம் கூட கட்டுப்பாடு வச்சிருப்பீங்க எங்கள்ட்ட அப்படி கூட கிடையாது நாங்களே சடலத்தை தூக்குவோம் தோல்லை தூக்கி நடப்போம் அது எங்க மேல அசுத்தம் ஆயிடுச்சு நினைக்க மாட்டோம் எங்களுடைய உடம்பையோ எங்களுடைய கொள்கையையோ அது அசுத்தமாக்கிடுச்சு அந்த சிந்தனை கிடையாது அப்ப இன்னும் சொல்லுவதா இருந்தா இறந்து விட்ட சடலத்தை பொறுத்தவரை அது எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதற்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் ஒரு தடவை நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு அவங்க ஊர்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் பக்கத்துல சில அவர்களுடைய நண்பர்களோடு இருக்கிறார்கள் அப்ப திடீரென்று அவர்களை கடந்து ஒரு பிரேதம் ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது எல்லாரும் தூக்கிட்டு போறாங்க உடனே நபிகள் நாயகம் எந்திரிச்சு நிக்கிறாங்க பக்கத்தில் நிற்கிற அவருடைய நண்பர்கள் சொல்றாங்க நபிகள் நாயகமே இது யார் சடலம்னு நினைச்சீங்க முஸ்லிம் ஆயிவரு இவர் ஒரு யூதரு யூதருடைய சடலத்தை கொண்டு போறாங்க எதுக்கு போட்டு மரியாதை எந்திச்சு நிற்கிறீங்க அப்ப நபிகள் நாயகம் பதில் அளிக்கிறாங்க யூதருடைய சடலமாக இருந்தாலும் ஒரு மனிதனின் உயிர் இருந்த உடல் தானே அது ஒரு மனுஷ உயிர் தான உள்ள இருந்துச்சு அவ யூதனா இருந்தா முஸ்லிமா இருந்தா என்ன அதனால எந்திச்சு நிக்க இன்னைக்கு எங்களுக்கு கடமை அது இன்றைக்கு எங்களுடைய கடமை என்னன்னா நாங்கள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஒரு சடலம் கொண்டு செல்லப்பட்டால் அது எந்த சமூகத்தை சார்ந்த சடலமாக இருந்தாலும் நாங்கள் அதற்கு மரியாதை செலுத்துகிற நிமித்தமாக அதற்காக நாங்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளை போடப்பட்டிருக்கிறது அபிப்பிராயமோ எங்க அசிங்கம் அசிங்கமாயிரும் என்ற சிந்தனையோ என இந்து மதத்துல சாதிய வேறுபாடுகள் கொண்டிருக்கிற அமைப்புகள் கூட அதை பார்க்கலாம் ஒரு சாதியை சார்ந்தவர்கள் இன்னொரு சாதி தெருவுக்குள்ள சடலத்தை தூக்கிட்டு போறதுக்கு சண்டை நாங்கள் சடலத்துக்கு சண்டை போடவே சடலத்தை பிரச்சனை அதை தூக்கி கண்டு சொல்லும் பொழுது போகிற பொழுது பயன்படுத்துகிற தேவையற்ற உணர்ச்சி பூர்வமான சொற்களுக்கு தான் சண்டையை மூட்டுகிற வார்த்தைகளுக்கு தான் நாங்கள் தடை விதிக்கிறோம் தவிர தாராளமா வாங்க தேவைப்பட்ட உங்களுக்கு தேவையான வசதிகளை கூட செய்து கொடுத்து உங்களை அணி வெளியேற்றி வைக்கிற மனோநிலையில் தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இருக்கும் தவிர உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே பிரிவினை நோக்கத்தில் செய்யவில்லை சண்டை வந்து விடாமல் ஒரு சமூகமான ஒரு சுமூகமான சமூக வாழ்வு நிலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த கொட்டு போன்ற வாத்தியங்களுக்கு தடை விதிக்கிற வேலைகளில் சில பகுதி முஸ்லிம்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அதுவும் கூட சில பகுதி தான் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கலாம் எத்தனையோ ஊர்களில் பிரச்சனை எல்லாம் போய்கிட்டே இருக்கிறார் இந்த மாதிரியான ஒரு ஒரு துவேஷம் இல்லாத கிராமங்கள் நாட்டில் எவ்வளவோ இருக்கிற அந்த கிராமத்தெல்லாம் போய் பாருங்க எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கிராமங்களில் இன்னைக்கும் போறாங்க வர்றாங்க கொட்டை அடிக்கிறாங்க மேலகாலத்தோடு போறாங்க முஸ்லீம்களை கண்டுக்கிறது இல்லை அவங்கள பத்தி பேசுறதில்ல காரணம் என்னன்னா அங்க அது மாதிரி சிந்தனை இல்லை எங்கே இந்த சிந்தனை உருவெடுத்து விட்டதோ மத மததுவேச சிந்தனைகள் உருவாகி விட்டதோ அங்குதான் இது மாதிரியான கட்டுப்பாடுகளை போட வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரியுது